அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, இறந்தவர்களை கனவில் வர வைப்பது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவர்களுடைய அக்கா மகள் வந்து இறந்துட்டாங்க ஒரு கேன்சரில். அந்த துயரத்தை வந்து அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஏன்னா அந்த குழந்தையும் இவங்களும் வந்து ரொம்ப க்ளோஸ். ஸோ அதனால் வந்து கனவுல ஒரு வாட்டி வந்தாங்களாம், அதன் பிறகு அவங்க வரவே இல்லையா. ஸோ அதனால் எப்போது அவள் எங்களோட கனவுல வந்து பேசுவா அப்படின்னு நான் துடியாக துடிக்கிறேன், தவிக்கின்றேன் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து அவர்கிட்ட நான் வந்து கெஞ்சி கேட்டிருக்கேன், பிரார்த்தனை பண்ணியிருக்கேன், மன்றாடி கேட்டிருக்கேன். ஆனால் அவள் வந்து என் கனவுல வரமாட்டேங்கிறா. நான் அவளுடைய தொடர்பை என்னால் புரிஞ்சிக்கவும் முடியல. ஸோ இது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வேதனையை கொடுக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய உணர்வுகள் என்பது கண்டிப்பாக புரியுது எனக்கு. அதாவது இதில் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். அதாவதுங்க, இந்த பொருளியல் நிஜம் அப்படிங்கிறதும் இந்த கனவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிற அதனுடைய ஆன்மீக அடிப்படையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதலிருந்து அதை அப்ரோச் பண்ணணும். இப்போது நீங்கள் வந்து என்னென்னா ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒன்று, உங்களுடைய நம்பிக்கைகளை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதையும், ரெண்டாவது உங்களுடைய அலைவரிசையை உயர்த்த வேண்டும் அப்படின்னு இந்த ரெண்டு ஸ்டெப்ஸ் இருக்குது உங்களுக்கு அவர்களுடைய தொடர்பு கிடைக்க வேண்டும் என்றால். ஏன்னா என்னால் உங்க புரிஞ்சிக்க முடியுது, நீங்கள் வந்து அவங்க கனவுல வந்தால் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு ரீசார்ஜாக இருக்கும், அதனால் அவங்க கனவுல வரமாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பட் இதுவே வந்து அவர்களுடைய தொடர்பை பெறுவதற்கு தடையாக உள்ளது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் அழுதுட்டுருக்கிறீங்க, துடித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த வீடியோ எப்படி உங்களுடைய நிஜத்துக்கு வந்தது? யார் உங்களுக்கு அனுப்பிச்சா? அதுவே தானாக தோன்றி, இல்லது வந்து உங்களையும் அறியாமல் அது உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவே அவர்கள் தரும் சமஞ்சை தான். புரியுதுங்களா? ஸ்டெப் நம்பர் 1, ஸ்டெப் நம்பர் 2 நான் இப்போ விளக்குறேன், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸ்டெப் நம்பர் 1னா உங்களுடைய நம்பிக்கைகளை நீங்கள் மாற்றியாக வேண்டும். இப்போது அவளை விட்டு பிரிஞ்சிட்டேன், நான் தவியாக தவிக்கிறேன், துடிக்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா? இது என்ன பண்ணுதுன்னா, அவள் என்னை விட்டு பிரிந்து விட்டாள் அப்படிங்கிற பிரதானமான நம்பிக்கையிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். ஆமாம், அவள் இறந்துட்டா தானே, இறந்துட்டா நான் வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னு தானே சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கனாலும், இந்த பொருளியல் பூமி இயங்குகிற விதி எதில் அடிப்படையில் இயங்குதுன்னா, இது ஒரு கண்ணாடி மாதிரி. 100% நீங்கள் எதை உங்களுக்கு உண்மை சரின்னு நம்புறீங்களோ அது உங்களுக்கு மனிதர்களாக, சந்தர்ப்ப சூழ்நிலைகளாக, வாழ்க்கை அனுபவங்களாக, பொருட்களாக பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது நீங்கள் எதை வேணும்னு கேட்குறீங்களோ அதை இந்த நிஜம் என்பது உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும், பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களோட நம்பிக்கைகள் அப்படிங்கிறது வந்து அவள் என்னை விட்டு பிரிந்து விட்டாள்ன்றது இல்ல, அவள் என்னோடு இருக்கின்றாள்னு நீங்க நம்ப ஆரம்பிச்சீங்கன்னா தான், அது உங்களுடைய பிரதானமான நம்பிக்கைகளாச்சுன்னா தான், அவர்களோட பிரசன்ஸ உங்களால புரிஞ்சுக்கவே முடியும். இதுதான் நீங்க இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை மாற்றம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது. இப்ப நீங்க இருக்கக்கூடியது என்னன்னு சொன்னா, பிரிவை பலப்படுத்துகிறது. இது என்ன பண்ணும்னா, கொஞ்ச நாள் அழுதுட்டு ஒரு 2, 3 மாசத்துல அப்படியே விட்டுருவீங்க. இது இப்படி கொண்டு போய் விட்டுரும். ஆனா, ஏன்னா இது பூமியோட மாயை. பூமி ஒண்ணு தான் நிஜம். மத்ததெல்லாம் நிஜம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம நம்ப வைக்கும் இது. கண்ணாடி முன்னால் நின்னுட்டு, அந்த கண்ணாடியில தெரியிற உங்களோட முகம் சிரிக்கணும்னா, முதல்ல அது சிரிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் சிரிக்கிறேன்னு சொல்லி நீங்க அழுகுறீங்க. இப்ப இதுதான் நடக்குது. ஆனா, கண்ணாடி நீங்க என்ன உங்களுடைய முகத்தில் இருக்கோ, அத மட்டும் திரும்ப பிரதிபலிக்குதுங்கும்போது, முதலில் அவள் என்னோடு இருக்கின்றாள். அவள் என்னை விட்டு எங்கும் விலகிவிடவில்லை. அவள் என்னோடு தான் இருப்பாள். ஒரு ஆத்மாவாக இருக்கிறாள். அவள் ஒரு அழிவற்ற ஆத்மா சக்தி அப்படின்னு நீங்கள் உங்களுடைய நம்பிக்கைகளை முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டும். 2வது, அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அவர்கள் எந்த நிலையில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களோட மனநிலையும் லோவா இருக்கு. இது வந்து கம்யூனிகேஷனுக்கு கொடுக்காது. கம்யூனிகேஷனை கொடுக்கறதுக்கு கடினம். அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கிறது உங்களுக்கு கடினமா இருக்கும். 2வது, இந்த தொடர்புன்றது உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் மனக்குழப்பத்தில் இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணணும்? உங்களுடைய அலைவரிசையை உயர்த்த வேண்டும். அதாவது மரணமடைந்து விட்டால் ஒரு சித்தர் ஜீவசமாதியார், அதாவதுங்க மரணமடைந்து விட்டால் அழுவார்கள், அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லுவார்கள். ஆனால் அது உங்களுக்கு பலனளிக்காது. மாறாக நீங்கள் உற்சாகமாகவும் ஆர்வமாகவும் வாழ்க்கையை வந்து முழுமையாக வாழ ஆரம்பிக்கணும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, ஆர்வம் தருதோ, உற்சாகம் தருதோ, மகிழ்வை நிறைவை தருதோ, அதில் தான் கவனம் செலுத்த ஆரம்பிக்கணும். காலையில் தூங்கி எந்திரிக்கிறீங்களா? நான் இப்போ என்ன பண்ணுறேன் கவனிங்க. என்னோட வாழ்க்கை இன்னைக்கு காலையிலேருந்து இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் எப்படி போயிருக்கு, இதுக்கு மேலே என்னால் பெட்டராக வாழ முடியாதா அப்படின்னு நீங்கள் நார்மலான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா you have to improve. ஏன்னா நார்மலான வாழ்க்கைக்கு நீங்கள் கிடைக்கக்கூடிய பிரதிபலிப்புன்றது இவ்வளோ தான். அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய அலைவரிசையை ஃபைன் டியூன் பண்ணணும். நீங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் உங்களோட கவனம் செல்லுதோ, பிடிச்ச வேலை பண்ணுறது, இந்த கணத்தில் பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, அதில் மட்டும் கவனம் செலுத்த செலுத்த உங்களோட நாளே வந்து ஒரு உற்சாகமானதாக மாறும் பொழுது கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட் க்ரியேட் பண்ணுறீங்க இல்லையா? இது உங்களுடைய புலன்களை கூர்த்திட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, அவர்களுடைய சமிஞ்சைகளை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்வீர்கள். அந்த சென்சிட்டிவிட்டிக்கு வந்துடுவீங்க. அப்போ என்ன ஆகும்னா, கனவுல வரணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க இல்லையா? கனவுனுடைய தொடர்புன்றது ஏற்கனவே நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதோ இல்லையோ, இல்லை நீங்கள் என்ன அலைவரிசையில் இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் தூங்குனதுக்கு பிறகு உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியானது, ஸ்பிரிட், அது உங்களுடைய அன்புக்குரியவருடைய ஆன்மாவோடு தொடர்பில் தான் உள்ளது. உங்கள் மனம் வந்து ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருந்ததுன்னா அந்த தொடர்பை உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும். இல்லைன்னா உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியாது, அவ்வளோதான். அதனால் நீங்கள் எப்படி சொன்னாலும் தொடர்புன்றது நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் தூங்குனதுக்கப்புறம் தொடர்பு நிகழுது, புரியுதுங்களா?
இப்போ உயிரோடு இருக்கிறவங்களுக்கு பகல்ல தொடர்பு கொள்றீங்க, கண் விழிச்சிருக்கும் போது. இறந்தவர்களை தூங்கியவுடன் தொடர்பு கொள்கிறீர்கள். இதுதான் இங்க நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்க ஒரு உற்சாகமான அலைவரிசையில் இருக்கும்போது, இந்த கனவுகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியா ஞாபகத்துக்கு வர ஆரம்பிக்கும். நிறைய கனவுகள் வரும். கனவுகள் என்பது விசாலமாக இருக்கும். ரொம்ப தெளிவா, விவிடா, கிறிஸ்பியா இருக்கும். கிளியரா இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட கனவுகள் வரும். அதே மாதிரி சில சமயத்தில் கனவுல இருக்கும்போது இது கனவு அப்படிங்கிற நீங்கள் உங்களுடைய உணர்தலுக்கும் போவீங்க. கனவுல இருக்கும்போது இது கனவுனே தெரியும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு அது தெரியல. இதுக்கு பேர் லூசிட் ட்ரீமிங்னு பேர். இதெல்லாம் என்னென்னா அந்த உயர்ந்த அலைவரிசையில் இருக்கும்போது கிடைக்கக்கூடியது. அப்போ என்னாகும், கனவுகள் உங்களுக்கு கிளியராக ஞாபகம் வர ஆரம்பிக்கும் போது அவர்களுடைய தொடர்பும் உங்களுக்கு நிறைய ஞாபகத்துக்கு வரும். புரியுதுங்களா? இப்படித்தான் அந்த தொடர்பை பெற வேண்டுமே தவிர, அங்கலாய்ப்பில் நான் இழந்து விட்டேன், பிரிந்து விட்டேன், எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் ஒரு இழுக்க ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, அது எங்க ஆக்சுவலி உங்களை பிரிக்குது. இதுக்கு நீங்கள் வந்து என்ன பூஜை பண்ணாலும் பரிகாரம் பண்ணாலும் இந்த 2 ஸ்டெப்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களோட நம்பிக்கைகளை மாற்றுவது, அலைவரிசை உயர்த்ததுன்னு. இதுக்கு மேலான பரிகாரம் கிடையாது. அப்படியே ஏதோ ஒன்று பரிகாரம் பண்ணால் கூட அது உங்களோட நம்பிக்கையை மாற்றுவதற்கு உதவி செய்யணும். இல்லைன்னா உங்களை அது உற்சாகப்படுத்தியிருக்கணும். இல்லைன்னா அந்த பரிகாரமும் வேலை செய்யாது. அப்போது எப்படி வேலை செய்கின்றதுன்ற அடிப்படை அறிவியலை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டேன். சரிங்களா? இதில் நான் இறந்தவர்கள் நம்முடன் இருப்பதை உணர்த்தும் 9 அறிகுறிகள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இறந்தவர்கள் கனவில் வருவதை நிறுத்தியது ஏன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த 3 வீடியோக்களையும் பாருங்கள், உங்களுக்கு இதில் இன்னும் ஆழமான புரிதல்கள் கிடைக்கும். சரியா? இப்போது கனவில் எப்படியாவது அவர்களை வந்து கண்டுவிட மாட்டோமா, அவர்களை கனவில் வர வைப்பது எப்படி அப்படின்னா, வர வைக்கிறது இல்லை, வர வைக்க முயற்சி பண்ணுற எல்லாமே என்னென்னா பிரிவை பலப்படுத்திடும். ஏன்னா பிரிவினுடைய அந்த அடிப்படையிலேருந்து வர்றீங்க. ஆனால் உங்களுடைய நம்பிக்கைகளையும் மாற்றிக்கொள்ள வேண்டும், அலைவரிசை உயர்த்தி கொள்ள வேண்டும்ன்ற 2 விஷயம் இருக்குது. இதில் என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையும் மாறும், உங்களோட பர்பஸ் ஆஃப் லைஃப்பையும் கண்டுபிடிப்பீங்க. அதனால் இந்த ஆன்மீகத்தின்படி செல்வது உங்களுக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது. நீங்கள் இதே மனநிலையில் இருந்தீங்கன்னா என்ன பிரதிபலிப்பாக உங்களுக்கு வருதோ அது தொடரும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுன்றது நீங்கள் முடிவு பண்ணலாம். இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன், புரிதலை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள், இதற்கு என்னுடைய ஆலோசனைகள் வேணும்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. பொதுவாக ஆன்மீகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குரு தட்சிணை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, ஒரு விஷயத்தை நாம் பெறும்போது அது நம் வாழ்க்கைக்கு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது, மாற்றத்தை தருகிறதுனா திரும்ப நாம் ஒன்றை செய்ய வேண்டும் அப்படின்னு அது பொருள். அதுவும் கட்டாயத்தின் பேரில் அல்ல, இதயத்திலிருந்து. அப்படி உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்ந்திருப்பது உண்மையானால், இதற்கு பிரதிபலனாக திரும்ப நான் ஏதோனும் செய்ய வேண்டும்னு நீங்கள் நினைக்கும் போது அதை நீங்கள் கட்டணமாக செலுத்தணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னுடைய ஜிபே நம்பருக்கு உங்களுடைய கட்டணத்தை நீங்கள் செலுத்தலாம். கட்டணம் என்பதை விட அது வந்து ஒரு அன்பின் ஒரு டோக்கன் ஆஃப் லவ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மாதிரி அனுப்புங்க. மாற்றத்திலிருந்து தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.